குற்றவாளிகளை விட்டுட்டாங்க, பாதிக்கப்பட்டவங்களே குற்றவாளி ஆக்குறதுங்கிறது வந்து இவங்க இதே வந்து இது திமுக எதிர்கட்சியா இருந்தா அப்படி பண்ண மாட்டாங்க. ஓ குடிச்சிட்டு போறான்னா குடிச்சிட்டு ஓரமா உருண்டுட்டு போறான்னு போகலாம். ஆனால் குடிச்சிட்டு வந்து நீங்க வந்து கார்ல வந்து உட்கார்ந்துருக்கிற ஆணையும் பெண்ணை ஆணை தாக்கி விட்டு பெண்ணை கடத்திட்டு போறாங்களே, நிறைய நிகழ்வுகள். அதே மாதிரி இந்த குற்றச்செயல்கள் நடந்தது எல்லாத்தையும் எல்லாத்துலயும் போதை வந்து தொடர்புடையதா இருக்குது. போதையில தான் வெட்டினாங்க, போதையில தான் கை. இதே மாதிரி நீங்க பல்லடத்துக்கு பக்கத்துல வந்து திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துக்கு பக்கத்துல இங்க வச்சு சரக்கு அடிக்காதுன்னு சொன்னவங்க வெட்டியிருக்காங்க. அதே போலதான் போன ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இதே இடத்துல இங்க வச்சு நீங்க வந்து மது குடிக்காதுன்னு சொன்னவங்க கண்டபடி வெட்டியிருக்காங்க மது போதையில. எப்படி தூண்டப்படுறாங்கிறது இருக்கு இல்லைங்களா? இப்போ மது நமக்கு வந்து இங்க ஒரு பெரிய நம்மை அறியாமே நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்செயல்களுக்கு தூண்டுகோலா இருக்கு அப்படிங்கிறத ஆட்சியாளர்கள் சிந்திக்கணும்னு நம்ம சொல்றோம். வணிகமா இருக்கட்டும், நீங்க இப்போ கோவால இருக்கு சுற்றுலாத்தலம், அதே போல நீங்க புதுச்சேரி, இங்கெல்லாம் கேரளா, இதெல்லாம் சுற்றுலாத்தலம்னால மது வந்து ஒரு ஒரு பொருள் தான், அது வந்து சுற்றுலாவோடு சேர்ந்து இணைந்த ஒன்றாக விற்கப்படுது. ஆனால் அதுல கட்டுப்பாடு இல்லாம வந்து அரசாங்கமே நீங்க டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி நானூறு கோடி எட்நூறு கோடியா வித்ததுக்கு வந்து பெருமைப்பட்டு கூடாது இல்லையா? நீங்க விளைவுகள் என்ன ஆகுது? விளைவுகள் வந்து தனியா பெண்கள் இருக்க முடியாத சூழல் மாதிரி சூழல் மாதிரி போகுது. இது உடனே வந்து அந்த பெண் ஏன் அந்த அத்தனை மணிக்கு அங்க போனார் அப்படிங்கிறது.
ஆமா, அப்படி பேசுறவங்களோட கருத்துக்களை எப்படி பார்க்க, பாதிக்கப்பட்ட விக்டிமே ப்ளேம் பண்றதுன்றது எப்படி பார்க்குறது?
நீங்க இதே தான் நடந்துச்சு அண்ணா பல்கலைக்கழகத்தை அந்த நிகழ்வுல என்ன நடந்துச்சு? குற்றவாளிகளை விட்டுட்டாங்க, பாதிக்கப்பட்டவங்களே குற்றவாளி ஆக்குறதுங்கிறது வந்து இவங்க இதே வந்து இது திமுக எதிர்கட்சியா இருந்தா அப்படி பண்ண மாட்டாங்க. மிக கடுமையா அந்த பெண்மணிக்காக இந்நேரம் வந்து கண்ணில் தண்ணி விட்டு ரோடெல்லாம் கரைபுரல வந்து உருண்டு பிறண்டு போராடி இருப்பாங்க. ஆளும் கட்சியா இருக்கிறதுனால இப்ப என்ன பண்ணிட்டாங்க, அந்த பொண்ணு இதுக்கு இப்ப அந்த நேரத்துல போகணும், கூலா முடிச்சுட்டு போறாங்க.